பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வைதா ஜாஅஹும் அம்ரும் மினல் அம்னி அவில் ஹௌஃபி அதாஉ பிஹி வலவ் ருத்தூஹு இலர் ரசூலி வைலா உலில் அம்ரி மின்ஹும் லஅலிமஹுல்லதீன யஸ்தம்பிதூனஹு மின்ஹும் வலவுலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வரஹ்மத்துஹு லத்தபஅத்துமு ஷைத்தான இல்லா கலீலா. அம்னு அம்ருனா செய்தின்னு அர்த்தம். வைதா ஜாஅஹும் அம்ருன், அம்ருனா என்ன அர்த்தம்? செய்தி,
கட்டளை.
கட்டளை. இங்க செய்தினே வச்சுக்கிருவோம்.
செய்தியா?
ஆமா, ஏமா செய்திக்கு இன்னொரு பேர் வந்து ஹபர் அப்படின்னு ஒன்று இருக்கு. ஹபர் அப்படின்னாலே என்ன அர்த்தம்?
செய்தியா?
செய்தி. செய்தினா என்னமா அர்த்தம்? உண்மைக்கும் பொய்யுக்கும் இடமாக கூடிய ஒரு ஒரு காரியம்தான் செய்தி. ஒரு செய்தி வந்து உண்மையா இருக்குன்னு அவசியமா? பொய்யாவும் என்ன செய்யலாமா? இருக்கலாம். சரி, அம்னு அப்படின்னா பாதுகாப்புன்னு அர்த்தம். அம்னு, அம்னுன் அப்படின்னா பாதுகாப்பு. ஹவுஃப் அப்படின்னா அச்சம், பயம். அதாஉ, அதாஅ அப்படின்னா பரப்பினான். அதாஅ அப்படின்னா பரப்பினான், செய்தியை பரப்புதல். இதாஅத்துன், இதாஅத்துன் அப்படின்னா பரப்புதல்.
உஸ்தாத்,
வைதா ஜாஅஹும் அம்ருன், அவர்களிடத்தில் ஒரு செய்தி வந்தால், என்ன செய்தி?
பாதுகாப்புல
மினல் அம்னி, பாதுகாப்பை பற்றியோ, அபில் ஹௌஃபி, பயத்தை பற்றியோ ஒரு செய்தி அவர்களுக்கு வந்தால் அது உண்மையா பொய்யா என்று ஆய்வு செய்யாமல் அதாவு பிகி, அதை அவர்கள் பரப்பி விடுகிறார்கள்.
பயத்தில்.
எந்த செய்தி வந்தாலும், நல்ல செய்தியோ கெட்ட செய்தியோ, திடீர்னு பார்த்தா வாட்ஸ்அப்ல ஒரு செய்தி வரும், நாளைக்கு தாய்மார்களுக்கெல்லாம் பத்தாயிரம் ரூபா கவர்மெண்ட் கொடுக்குதுண்டு. உடனே அதை என்ன செய்யறது? எல்லாத்துக்கும் பரப்பிடுது. இந்த நூறு நாள் வேலைக்கு போகாம பத்தாயிரம் ரூபாய் கிடைக்குது, வீட்டிலேயே உட்காந்துட்டு இருப்பாங்க, பத்து பைசா கூட கிடைக்காது. அது மாதிரி இந்த ஊரை தாக்குவதற்கு ஒரு கூட்டம் வருகிறது, தயாராக இருந்து கொள்ளுங்கள் அப்படின்னு எவனாச்சும் ஊதி விட்டுட்டு போயிடுவான். இது அப்படி என்ன செய்யறது? பரப்புறது. அப்ப நல்ல செய்தியோ கெட்ட செய்தியோ எதுவாக இருந்தாலும் ஆனா நம்ம யார்கிட்ட போய் சொல்லணும்? ஒரு ஊருக்கு தலைவர் ஒருத்தர் இருப்பார்லம்மா, பொறுப்புதாரின்னு ஒருத்தர் இருப்பாங்களா, அதிகாரின்னு, அவங்கள்ட்ட போய் நம்ம முறையிடணும். இந்த மாதிரி ஒரு செய்தி வந்திருக்குத, இது உண்மையா பொய்யா, ஆய்வு செய்து இதை பரப்பலாமா பரப்பக்கூடாதா, அதை யாரு பார்த்துக்கிடுவா? அந்த ஊரினுடைய பொறுப்புதாரி அதிகாரி என்ன செய்வார்? அதை பார்த்து பார்த்துக்கிடுவார்.
ஆனா முனாஃபிக்கீன்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு செய்தி வந்துச்சுன்னா அது உண்மையா பொய்யான்லாம் பார்க்கறதே இல்லை, அது அப்படி என்ன செய்யறது, பரப்பி விடுவாங்க. இப்போ இதா ஜாஅகும் அம்ரும் மினல் அம்னி அவில் ஹௌஃபி, பாதுகாப்பு பற்றியோ அல்லது அச்சத்தை பற்றியோ பயத்தை பற்றியோ ஒரு செய்தி அவர்களுக்கு வருமானால், அப்ப என்ன செய்தி? நல்ல செய்தி, ஒரு கெட்ட செய்தி, எதுவாக இருந்தாலும் கூட அதா பிகி, அதை அவர்கள் பரப்பி விடுகிறார். பிகியுடைய அமீரு அந்த அம்பரை பார்த்து மீளுது, விளங்குதா? வலவு ரத்தூஹு இலர் ரசூல், ரசூலுல்லாஹ் வாழ்ந்த காலத்துல சமுதாயத்தின் தலைவர் யாருதான்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப மதீனாவை தாக்குறதுக்கு ஒரு கூட்டம் வருது, அது மதீனாவை பாதுகாக்கிறதுக்கு ஒரு கூட்டம் வருது இப்படின்னு ஒரு செய்தி வந்தால் அது யார்கிட்ட தான் போய் முதல்ல போய் சொல்லணும்? ரசூலுல்லாஹ்ட்ட போய் சொல்லணும், மக்கள்கிட்ட சொல்லிடக்கூடாது. அதான் வலவு ரத்தூஹு இலர் ரசூல், அதை அவர்கள் ரசூலின் பக்கம் கொண்டு சென்றால், ரத்தனா கொண்டு சென்றான். அவ்வல வயலர் வயலா உளில் அம்ரி மின்கும். வலவு ரத்தூஹு, ருத்தூஹுன்னு படிச்சிடக்கூடாது, அம்ரா பெயரும். வலவு ரத்தூஹு, ரத்த ரத்தா ரத்து இலர் ரசூல் வயலா உளில் அம்ரி மின்கும், அவர்களில் அதிகாரம் உடையோரின் பக்கம், அதிகாரம் உடையோரின் பக்கம். உளுல் அம்ரன் என்ன அர்த்தம்? அதிகாரம் உடையவர், இந்த ஊர் தலைவர், அதிகாரமுடையவரின் பக்கம் அந்த செய்தியை கொண்டு சென்றால் அலிமகுல்லதீன எஸ்தம்பித்தூனகு, இஸ்தன்பத்த அப்படின்னா ஆய்வு செய்தான். இஸ்தன்பத்த எஸ்தன்பித்து எஸ்தன்பித்தானி எஸ்தன்பித்தூன, இஸ்தஃஅல வசன் இஸ்திஃஆலி பாபு. லஅலிமகுல்லதீன யஸ்தம்பித்தூனஹு மின்ஹும், அவர்களில் ஆய்வு செய்வார்களே அவர்கள் லஅலிமஹு அந்த செய்தியை அறிந்து கொள்வார்கள். இது உண்மையான செய்தியா, பொய்யான செய்தியா, மக்களுக்கு சொல்லலாமா சொல்லக்கூடாதா, சொன்னா நன்மை ஏற்படுமா சொல்லலைன்னா தீமை ஏற்படுமா அப்படின்னு யாருக்கு தான் தெரியும்? ஆய்வு செய்வார்களே அறிவாளிகள். ஏமா ஒரு செய்தியை வந்து எல்லாருமே சிந்திக்க முடியுமா? முடியாதுமா. யாருக்கு அல்லாஹ் சிந்தனை செய்யக்கூடிய ஆற்றலை வழங்கியிருக்கிறாரோ அவங்க தான் என்ன செய்ய முடியும், அதை சிந்திச்சு பார்க்க முடியும். எல்லாத்துக்குமே எல்லா ஆற்றலையும் அல்லாஹ் கொடுக்க மாட்டான்.
அதான் அலிமகுல்லதீன யஸ்தம்பித்தூனஹு மின்ஹும், அவர்களில் யார் அந்த செய்தியை ஆய்வு செய்வார்களோ அவர்கள் அதை அறிந்து கொண்டு மக்களுக்கு சொல்லலாமா சொல்லக்கூடாதா என்று அவங்க என்ன செய்வாங்க, முடிவெடுப்பாங்க. அவங்கள்ட்ட கொண்டு போகாம செய்தி வந்தவொடனே ஃபார்வேர்டு பண்றது லட்சக்கணக்கான பேருக்கு போயிரும். வலவுலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வரஹ்மத்துஹு, அவர்கள் உங்கள் மீது அல்லாஹுவின் அருள் இல்லை என்றால், வரஹ்மத்துஹு, ரஹ்மத்துனா இங்க அன்புன்னு அர்த்தம், அல்லாஹுடைய அன்பும் உங்கள் மீது இல்லாதிருந்தால், லத்தபஅத்தும் இத்தபஅத்தும் இத்தபஅ இத்தபஅ இத்தபஉ அல்லது இத்தபஅத் இத்தபஅத்தும் இத்தபஅத்த இத்தபஅத்துமா இத்தபஅத்தும், நீங்கள் பின்பற்றி இருப்பீர்கள். அஷைத்தான, யார எவன் செய்தியை கொண்டு வந்து ஆய்வு செய்யாம பரப்புறான் பாருங்க, அவன் ஷைத்தான். அந்த ஷைத்தானை நீங்கள் பின்பற்றி இருப்பீர்கள். இல்லா கலீலா, குறைவானவர்களை தவிர. சில பேருக்கு என்ன செய்தியை சொன்னாலும் உண்மையே சொன்னாலும் கூட அப்படியான்னு கேட்டுக்கிடுவாங்க. அதை உரியவர்கள்ட்ட போய் கேட்டு தெரிந்த பின்னாலதான் உறுதிப்படுத்திட்டு என்ன செய்வாங்க, அதை நம்புவாங்க. அப்படி அதான் நல்லடியார்களின் செயல். இன்ஜாக்கும் பாசிக்கும் பினபையின் ஃபத்தபையனு, சூரத்துல் ஹுஜராத் அல்லாஹ் சொல்றாமா, ஒரு பாவி ஒரு செய்தியை உங்களிடத்தில் கொண்டு வந்தால் ஆய்வு செய்யாமல் அதை நம்பிவிடாதீர்கள். ஆய்வு செய்யாம நான் நம்பினா அப்படின்னா அது யார் குறித்த செய்தியாக இருக்கிறதோ அவன் மேல இவனுக்கு பகைமை ஏற்பட்டு விடும். நம்மளை பத்தி இப்படியா பேசினா அவன் பேசியிருக்கவே மாட்டான். பேசினதா ஒரு செய்தியை வந்து ஒருத்தன் காதுல ஊதிட்டு என்ன செய்வாமா, போயிருவான். இப்ப நாம அவன் என்ன செய்வான், ஆகா நம்மளை பத்தி அப்படி பேசியிருக்கிறான், இப்படி பேசலாமா, அவனை அவன் அடிக்கணுமா உதைக்கணுமே. இப்ப ரெண்டு பேருக்கும் நட்பு போய் பகைமை என்ன செஞ்சிடும், ஏற்பட்டுரும். இதே விஷயத்தை நீ அப்படியாப்பா நீ வந்து சொல்லிட்டேலா, நீ சொன்னதாவே அவன்கிட்ட போய் சொல்றன்னா ஏ தயவு செஞ்சு என்னையும் சொல்லிடாத. அப்ப என்ன அர்த்தம், இது இது பொய்யான செய்தின்னு தான் அர்த்தம். ஒரு நாலு பேர் அடுத்தவனை பத்தி தப்பா நம்மள்ட்ட சொன்னா, சரிப்பா நான் அவன்கிட்ட போய் நீ சொன்னதா நான் சொல்லி விசாரிக்கன்னு சொல்லி பாருங்களேன், ரெண்டாவது அந்த மாதிரி செய்தியை நம்மள்ட்ட வந்து சொல்லவே என்ன செய்ய மாட்டாங்க, மாட்டாங்க. இந்த ஆயத்து இறங்குனதுக்கு என்ன காரணம்டா, ரசூலுல்லா வந்து தெரிஞ்சுக்குங்களேன், ரசூலுல்லா தன்னுடைய மனைவிமார்களை தலாக்கு விட்டு விட்டார்கள் அப்படின்னு ஒரு முனாஃபிக்கு வந்து செய்தியை பரப்பிட்டான். இதை சில பேர் நம்பிட்டாங்க. சஹாபாக்கள்லையும் சில பேர் என்ன செஞ்சிட்டாங்கம்மா, உடனே உமர் அலி அல்லாஹ் அன்ஹு ரசூலுல்லாட்ட கேட்காம இந்த செய்தியை நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்பவும் கூடாது, பரப்பவும் கூடாது. ரசூலுல்லாட்ட போய் கேட்கறாங்க, நான் அப்படிலாம் யாரையுமே என் மனைவிமாரில் என்ன செய்யலையே, தலாக் உடலையேன்ட்டாங்க.
முனாஃபிக்கு முனாஃபிக்கீன்கள் மற்றவர்களை பற்றி தவறான செய்திகளை பரப்புவதற்கு ஆசைப்படுவதை விட ரசூலுல்லாவை குறித்து தவறான செய்திகளை பரப்புவதற்கு ரொம்ப என்ன செய்வாங்கம்மா, ஆர்வமா இருப்பாங்க. ஏன்னா ரசூலுல்லாவுடைய வளர்ச்சி யாருக்கு பிடிக்காது? முனாஃபிக்கீன்களுக்கு பிடிக்காது. ரசூலுல்லாவுடைய வளர்ச்சி மட்டுமல்ல, மூமின்களுடைய வளர்ச்சி யாருக்கு பிடிக்காது? முனாஃபிக்கீன்களுக்கு பிடிக்காது. அந்த மாதிரிதான் இன்னைக்கு ஒருத்தனுடைய வளர்ச்சி இன்னொருத்தனுக்கு பிடிக்கல அப்படின்னா பிடிக்காதவன்ட்ட என்ன இருக்கு? நயவஞ்சகத்தன்மை இருக்குதுன்னு அர்த்தம். நம்மளுக்கு அல்லாஹ் ஒரு திறமையை தந்தாமா, அதை நம்ம எல்லாத்தையுமே சொல்லிடக்கூடாதுமா. ஏன்னா யாரை நம்ம பயப்படணும்? பொறாம பிடிச்சவங்க இருக்கான் பாருங்க, அவனை நம்ம என்ன செய்யணுமா? அதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றாம்னா, மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத. பொறாமைக்காரன் பொறாமைப்படுகின்ற நேரத்தில் அவன் மூலமாக ஏற்படக்கூடிய கெடுதிகளை விட்டோம் யா அல்லாஹ் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். அவன் என்ன வேணாலும் செஞ்சிருவாமா நம்மள. ஃபகாத்தில் ஃபீ சபீலில்லா லா துகல்லஃபு. பாருங்கம்மா, ஃபகாத்தில் ஃபீ சபீலில்லா லா துகல்லஃபு இல்லா நப்சக வஹர்ரிலில் வஹர்ரிலில் முஃமினீன அஸல்லாஹு ஐ யகுஃப பஅஸல்லதீன கஃபரு வல்லாஹு அஷத்து பாசன் வ அஷத்து தன்கீலா. ஃபகாத்தில் ஃபீ சபீலில்லா, காத்தல அப்படின்னா போர் செய்தான். அல்லது அம்ரஹாதிர் காத்தில், காத்தில் அப்படின்னா போர் செய், போரிடுவீராக, அல்லாவின் பாதையிலே போரிடுவீராக. லா துகல்லஃபு, நீர் சிரமத்திற்கு ஆளாக்கப்பட மாட்டீர். கல்லஃப அப்படின்னா சிரமப்படுத்தினான், தக்லீஃப். ஃபகாத்தில் ஃபீ சபீலில்லா, அல்லாஹுவின் பாதையிலே போர் செய்வீராக. லா துகல்லஃபு, நீர் சிரமத்திற்கு ஆளாக்கப்பட மாட்டீர். இல்லா நப்சக்க, உம்மை தவிர.
உண்மை தவையா
ஏமா உம்மை தவிரனா என்ன அர்த்தம்? ஏமா ஒரு சஹாபி தொழுகலைன்னு வச்சுக்கிருவோம், இப்ப ரசூலாவுக்கு தண்டிக்கப்படுவாங்களா? கிடையாது. ரசூலுல்லாவுக்கு என்ன வேலை? ஏவுவாங்க, அவ்வளவுதான். தொழுகுங்கன்னு சொல்லுவாங்களே தவிர தொழாத மற்றவர்கள் தொழாத குற்றத்திற்கு ரசூலுல்லா தண்டிக்கப்படுவாங்களா? தண்டிக்கப்பட மாட்டாங்க.
இப்ப நம்ம வீட்டுக்கு போறோம், கணவன்மார்களை பெற்றோர்களை தொழுகுகன்னு சொல்றோம், அவங்க தொழுகலைன்னு வச்சுக்கிருவோம்.
பண்றாங்கல்ல ஆபீஸ் பத்தியும் அவங்க தொலைவாங்க வச்சுக்கோ.
இப்ப நீங்க தண்டிக்கப்பட மாட்டீங்க.
நீங்க அதே நேரத்துல
ஆனா அதே நேரத்துல நீங்க தொலை சொல்லி தொலை சொல்லலைன்னு வச்சுக்கிருவோம். இப்ப அல்லாஹ் உங்கள்ட்ட என்ன செய்வான்? கேட்பான். நீ ஏன் சொல்லலைன்னு என்ன செய்வான்? கேட்பான். நம்மளுக்கு வந்து தப்லீக் செய்வது, எடுத்து சொல்வது நம்ம மீது கடமை. எடுத்து சொன்ன பின்னால அவங்க எடுத்து நடக்கலைன்னா அவங்க தான் தண்டிக்கப்படுவாங்களே தவிர நாம என்ன செய்யப்பட மாட்டோம், தண்டிக்கப்பட மாட்டோம். ரசூலுல்லாஹ் வந்து சஹாபாக்கள்கிட்ட சொல்லுவாங்க, சுவர்க்கத்தை எட்டிப்பா, சுவர்க்கத்தின் வாடகை கூட நுகராத ஒரு கூட்டம், அந்த கூட்டத்துக்கு பேரு தையூசும் பாங்கம்மா. தையூஸ், தாலு ஏ வாவ் சே, தையூஸ், வா ஏ வாவ் சே, தையூஸ்.
தையூஸ் தையூஸ் ஏ வாவ்சி தையூஸ்
அவரை வந்து அல்லாஹ் பார்க்கவும் மாட்டான், அவரை பேசவும் மாட்டான், அவரை சுவர்க்கத்திற்கு அனுப்பவும் மாட்டான்.
அவரும் பேசவே மாட்டார். அவரும் தொலைந்து
தையூஸ் அப்படின்னா ஒரு ஆளுக்குள்ள பேர் கிடையாது, அது ஒரு கூட்டம். தையூஸ்னா யாரு? சஹாபாக்கள் கேட்பாங்க. அதாவது தன் குடும்பத்தார்கள் மார்க்கத்திற்கு புறம்பாக நடந்து அவங்களை யாரு தண்டிக்காம இருந்தாங்களோ அவங்களுக்கு பேர் தான் என்ன பேருமா?
கேட்பாங்க.
தையூஸ்.
தையூஸ்
ஏமா நம்ம வீட்டுல யாராவது மார்க்கத்துக்கு புறம்பான ஒரு காரியத்தை பண்றாங்க, அது தப்புன்னு நம்மளுக்கு தெரியுது, நம்ம அத்தா அம்மா தானே செஞ்சுட்டு போட்டோம் அப்படின்னு நம்ம பேசாம இருந்தால் இப்ப எனக்கு பேர் என்ன பேரு?
ஆமா
தையூஸ்.
தையூஸ்.
அப்ப லா துகல்லஃபு இல்லா நப்சக்க, உன்னை பற்றியே தவிர நீர் சிரமத்திற்கு ஆளாக்கப்பட மாட்டீர். நீர் தோழலைன்னா அல்லாஹ் உங்க உங்கள்ட்ட என்ன செய்வான்?
அவன்
கேட்பான்.
ரெண்டு போன் இருக்கு.
மற்றவர்களை பற்றி அல்லாஹ் என்ன செய்ய மாட்டாமா? கேட்க மாட்டான். அது மாதிரி இது ஏன் அந்த அல்லாஹ் அந்த வார்த்தையை சொல்லணும் அப்படின்னா, போருக்கு நீர் தூண்டுவீராக, போருக்கு வராமல் இருந்தவர்களை பற்றி நீங்கள் என்ன செய்யப்பட மாட்டீங்க, கேட்கப்பட மாட்டீங்க.
இது ரெண்டு போன், இது இது ஒரு இது ஒரு எதை கேட்பாங்க கேட்கப்பட மாட்டேன்.
வஹர்ரில், ஹர்ரல அப்படின்னா தூண்டினான்.
ஒரு ஹள்ளி
வஹர்ரிலில் முஃமினீன, மூமின்களை நீர் தூண்டுவீராக. நல்ல காரியங்களை செய்வதற்கு தூண்டணும், போர் செய்யணும், தொழுகணும், ஹஜ்ஜி செய்யணும், ஜக்காத்தை கொடுக்கணும், இவைகளுக்கு தூண்ட வேண்டும்.
தூண்டி விளையாடுங்க. மூணு சப்பாத்தி கொடுக்கணும்.
ஹர்ரில், ஹர்ரலன தூண்டினான்.
ஹள்ளி
தஹ்ரீல் அப்படின்னா தூண்டுதல்.
மூன்றுகள்
இன்னொரு அர்த்தம் ஆர்வமூட்டுவீராக, ஆர்வமூட்டுதல் தஹ்ரீல் அப்படின்னா.
ஆர்வம் மூட்டுறாரு ஆர்வம் மூட்டுறாய்.
அசல்லாஹு அல்லாவாகிறவன், ஐ யகுஃப கஃபன தடுத்தான், அவன் தடுப்பான். அசாவுக்கு வந்து என்ன அர்த்தம்? தடுப்பதற்கு நெருங்கி விட்டான். அசாங்கிறது முக்காரபா. அசா அசல்லாஹு ஆ அசல்லாஹு ஐயகுஃப. இந்த அசாங்கிறது ஃபேலா ஃபேல் இல்லையாண்டு ஒரு சர்ச்சையே சொல்லுவாங்கம்மா. அசாங்கிறது ஃபேல் தான். ஏன்னா பெண்பாளுடைய சுக்குன் செய்யப்பட்ட தேவை வந்து அந்த தாவை வந்து ஏற்றுக்கொள்ளும். அசத் அசத்துன்னு சொன்னா அது என்ன செய்யுமா? ஏமா ஒரு களிமா ஃபேலா ஃபேல் இல்லையா நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த பெண்பாளுடைய சுக்குன் செய்யப்பட்ட தே இருக்கலாமா, அதை களிமாவோட சேர்க்கணும். களிமா சேர்த்து கொண்டால் அந்த களிமா என்னது? அது ஃபேல். அது மாதிரி அசத் அசத்துன்னு வருதுனால அது ஃபேலும் பாங்க. பாருங்க, அசல்லாஹு ஐ யகுஃப பஅஸல்லதீன கஃபரு. பஅஸ்னா தாக்குதல் அர்த்தம், தாக்குதல். ஐ யகுஃப பஅஸல்லதீன கஃபரு, இறைவனை மறுத்து விட்டார்களே அவர்கள் தரக்கூடிய தாக்குதலை அல்லாஹ் தடுத்து விடுவான். நபியே, மூமின்களுக்கு நீர் ஆர்வம் ஊட்டும் அப்படின்னு என்ன அர்த்தம்? தொழுவதற்கு ஆர்வம் ஊட்டும், நன்மைகள் செய்வதற்கு ஆர்வம் ஊட்டும். இப்படி நீர் ஆர்வம் ஊட்டி அவர்கள் நல்லறங்களை செய்தால் இறை மறுப்பாளர்களின் தாக்குதலை அல்லாஹ் உங்களை விட்டு என்ன செய்து விடுவான்? தடுத்து விடுவான். தடுத்து விடக்கூடும் என்ன அர்த்தம்? தடுத்து விடுவதற்கு நெருங்கி விட்டான். அப்ப இதுல என்ன தெரியுது? நம்ம அல்லாஹ்வை மறந்து வாழ்ந்தோம் அப்படின்னா யாரைத்தான் நம்ம மேல ஏவி விடுவான்? இறை மறுப்பாளர்களை தான் என்ன செய்வாமா? அல்லாஹ் ஏவி விடுவான். வல்லாஹு அஷத்து பஅசன், தாக்குதலை கடுமையாக ஆக்குபவன் அல்லாஹு. அல்லாஹுதான் தாக்குவதில் வல்லவன், கடுமையானவன். இறை மறுப்பாளர்களுடைய தாக்குதலை விட யாருடைய தாக்குதல் கடுமையானது? அல்லாஹ்வுடைய தாக்குதல். உலகமே ஒரு பக்கம் முஸ்லிம்களை தாக்க வந்தாலும் கூட முஸ்லிம்கள் பக்கத்துல அல்லாஹ் மட்டும் இருக்கிறானா அல்லாஹ் தான் என்ன செய்வாமா? வெற்றி பெறுவான். அஷத்து தன்கீலா, தன்கீல் அப்படின்னா தண்டித்தல். நக்கல, நக்கல அப்படின்னா தண்டித்தான். மை யஷ்ஃபஅ ஷஃபாஅத்தன் ஹஸனத்தன் யகுல் லஹு கிஃப் நஸீபும் மின்ஹா வமை யஷ்ஃபஅ ஷஃபாஅத்தன் சய்யிஅத்தன் யகுல் லஹு கிஃப்லும் மின்ஹா வகான அல்லாஹு அலா ஷையின் அலா குல்லி ஷையும் முகீத்தா. மை யஷ்ஃபஅ ஷஃபஅ அப்படின்னா பரிந்துரை செய்தான். ஷஃபாஅத் அப்படின்னால என்ன அர்த்தம்? அடுத்தவருக்காக பரிந்துரை செய்தல். மை யஷ்ஃபஅ ஷஃபாஅத்தன் ஹஸனத்தன்,
இருக்கும்.
அழகிய பரிந்துரை.
நானாக ரெண்டுமே இருக்கும்.
ஹசனத்துனா அழகிய, ஷஃபாஅத்துனா பரிந்துரை.
நம்ம வீட்டுக்கு போறோம், நம்ம இங்கிருந்து போறோம், போடலா சூப்பரா இருக்கும்.
யார் அழகிய பரிந்துரை செய்கிறாரோ யகுல் லஹு நசீபும் மின்ஹா, அந்த அழகிய பரிந்துரைக்கு அதிலிருந்து ஒரு பங்கு அவருக்கு உண்டு. யார் நல்ல பரிந்துரை செய்கிறாரோ அவருக்கு அந்த பரிந்துரையின் மூலமாக கிடைக்கின்ற நன்மையிலே ஒரு பங்கு உண்டு.
எங்க ஊர்
ஒமை யஷ்ஃப ஷஃபாஅத்தன் செய்யிஅத்தன், தீய பரிந்துரை,
One, two, three, four, five, six, seven, eight, nine, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, seventeen, eighteen, nineteen, twenty,
ஒரு பாவமான காரியத்திற்கு ஒருத்தர் பரிந்துரை செய்கிறார் வச்சுக்கிருவோம். யகுல் லஹு கிஃப்லும் மின்ஹா, அங்க நசீபுன்னு அல்லாஹ் சொல்றாமா, இங்க கிஃப்லுங்கிற வார்த்தையை சொல்றான்.
thirteen, four, seventeen,
நல்ல பரிந்துரைக்கு நசீபுன்னு சொல்லணும் பங்கு. கெட்ட பரிந்துரை செய்தால் அதுல ஒரு பங்கு கிடைக்கும் அப்படின்னா அந்த பங்குக்கு அரபில கிஃப்லு, கிஃப்லும் மின்ஹா.
thirteen, fourteen, fifteen, seventeen, eighteen, nineteen, twenty, twelve, twenty, twelve.
அது நசீபுனா நல்ல பங்குன்னு அர்த்தம், கிஃப்லுனா கெட்ட பங்கு. அதிலிருந்து தீங்கு, தீய அல்லது தீங்கு.
இதோ இருக்கு.
வகானல்லாஹு அலா குல்லி ஷையின் முகீத்தா.
உட்காரலாகும்.
முகீத்தா அப்படின்னா கண்காணிப்பவன். இவர் நல்ல ஷஃபாத்து செய்யறாரா கெட்ட ஷஃபாத்து செய்யறாரா அப்படிங்கிறத அல்லாஹ் என்ன செய்வாமா, கண்காணித்து அதற்கு தகுந்த கூலியை அவருக்கு என்ன செய்வான், அல்லாஹ் வழங்குவான்.
ட ட கண்டுபிடிச்சிட்டா?
வைதா ஹுய்யீத்தும் பிதஹிய்யத்தின் ஃபஹய்யு பிஅஹஸன மின்ஹா அவ் ருத்தூஹா இன்னல்லாஹ கான அலா குல்லி ஷையின் ஹசீபா.
ட ட ட எல் கண்டுபிடிச்சிட்டா? ட எல் ட எல் பட்டம்.
வைதா ஹுய்யீத்தும், உங்களுக்கு வாழ்த்து கூறப்பட்டால். ஏமா இஸ்லாத்தினுடைய ஆரம்பத்துல அஸ்ஸலாமு அலைக்கும்னா இல்ல, விளங்குதா? ஹைய ஹையனா வாழ்த்து கூறினான். இஸ்லாத்தினுடைய ஆரம்பத்துல வந்து அஸ்ஸலாமு அலைக்கும்லாம் கிடையாது. அப்ப என்ன இருக்குது அப்படின்னா ஹையா கல்லா, இதுதான் வாழ்த்து.
இங்க பாருங்க,
ஹையா கல்லானா அல்லாஹ் உனக்கு நீண்ட ஆயுளை தருவானாக.
இங்க பாருங்க.
வைதா ஹுய்யீத்தும் பி தஹிய்யத்தின், தஹிய்யத் அப்படின்னா வாழ்த்து. அதான் உங்களுக்கு சலாம் கூறப்பட்டால்னு அர்த்தம், அவ்வளவுதான். ஒருத்தர் நம்மளை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்குங்கிறாரு.
ஆமா ஆமா.
சலாம் எப்படி இல்லாம சொல்லலாம்? அஸ்ஸலாமு அலைக்கும் அது மட்டும் சொல்லலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லா சொல்லலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரக்காத்துக்கும் சொல்லலாம். இன்னொரு மகஃபிரத்துக்குன்னு வந்திருக்குது, அவ்வளவுதான். அப்ப அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு வ மக்ஃபிரத்துஹு.
அப்ப அந்த வைதா ஹுய்யீத்தும் பி தஹிய்யத்தின், வாழ்த்து கூறப்பட்டால் ஃபஹய்யூ, நீங்கள் வாழ்த்து கூறுங்கள், வாழ்த்து சொன்னவருக்கு வாழ்த்து கூறுங்கள். பி அஹ்சன மின்ஹா, நீங்கள் சொல்லப்பட்ட வாழ்த்தை விட சிறந்த ஒன்றை என்ன செய்யுங்க. அப்ப என்ன செய்யணும்? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மக்ஃபிரத்துஹு அப்படின்னா வ அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு வ மக்ஃபிரத்துஹு நம்ம என்ன செய்யணும்? அவர் பாதியோட நிப்பாட்டினா நம்மளும் பாதியோட நிப்பாட்டிடணும். அப்ப அதை விட சிறந்த ஒன்றை நீங்கள் வந்து பதில் சலாமாக கூறுங்கள். அவ்வளது ருத்தூகா, அதையே திருப்பியும் கூறலாம். இப்ப நான் அஸ்ஸலாமு அலைக்குங்கிறேன், நீங்களும் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிடலாம். சிறந்ததையும் சொல்லலாம், அல்லது அதையே திருப்பி நாம என்ன செய்யலாமா சொல்லலாம். அவு ருத்தூகா, அதையே திருப்பி சொல்லுங்கள். இன்னல்லாக, நிச்சயமாக அல்லாஹு, கான அலா குல்லி ஷையின் ஹசீபா, எல்லாவற்றையும் கணக்கெடுப்பவனாக இருக்கிறார். ஹசீப் அப்படின்னா கணக்கெடுப்பவன்.